Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா sambar சாதம் தான் பார்க்க வந்து நீங்க லஞ்ச் ரெசிபியா கூட யூஸ் பண்ணிக்கலாம் பசங்களுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் ஊற வச்சிருக்கேன். அரிசி துவரம் பருப்பு. இது வந்து அரிசி ரெண்டு டம்ளர், துவரம் பருப்பு ஒரு டம்ளர் நான் ஊற வச்சிருக்கேன். அது போக காய்ங்க கட் பண்ணி வச்சிருக்கேன். கத்திரிக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய். இதுல நீங்க முருங்கைக்காய் இன்னும் என்னென்ன காய் உங்களுக்கு போடணும்னு தோணுதோ எல்லா காயுமே ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் போட்டீங்கன்னா ஒரு மாதிரி குச்சி குச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் அதை ஆட் பண்ணல. அப்புறம் வந்து சாம்பார் வெங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி, மஞ்சத்தூள், சாம்பார் பவுடரு, பச்சை மிளகா. இதுல நான் மாங்காய் ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் புளிப்புக்காக. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. உங்க புளிப்புக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இங்க நம்ம மாங்காய் வேற ஆட் பண்ணியிருக்கோம், அதனால பார்த்து ஊற வச்சுக்கோங்க புளி. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுல சாம்பார் வெங்காயம் இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இடிச்சு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிடுங்க. நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கணும். நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச காயை ஆட் பண்ணிடலாம். இதுல இதோட நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இது நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு பாதி வேக்காடு வதங்கி நல்லா வேகட்டும். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வதங்கட்டும், நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்ப காய் வதங்கிருச்சு. ஒரு காலுக்கு மேல பாதிக்கு மேல வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து நம்ம சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிடலாம். இதுல நான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க காரம் தேவையான அளவு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம், பவுடர் ஸ்மெல் போற வரைக்கும். அவ்வளவுதான். சாம்பார் பவுடர் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்ப எடுத்து வச்ச புளியை வந்து இதுல கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்ப புளி கரைச்சி ஊத்தி இருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரே ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம அரிசியை ஊற வச்ச அரிசியை வந்து கழுவி இதுல சேர்த்துடலாம். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நம்ம ஊத்துன புளி தண்ணியும். அவ்வளவுதான். இந்த இடத்துல நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இதுக்கு தண்ணி வந்து அளவே தேவையில்லை. நீங்க எத்தனை டம்ளர் வேணாலும் ஊத்திக்கலாம். இது நல்லா கொழைய வேகணும், அதுதான் இதுல இது. இப்ப எத்தனை டம்ளர் தண்ணினா நான் வந்து இந்த குக்கர் கொள்ற அளவுக்கு தண்ணி ஊத்திடுவேன். ஃபுல்லா இது மேல வர்ற வரைக்கும் ஊத்திடுவேன், இந்த விளிம்பு வரைக்கும். நீங்க உங்களுக்கு எவ்வளவு அரிசி போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு வேணா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி ஆட் பண்ணிட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும் ஒண்ணு போல கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணி உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கம்மியா இருந்தது, நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம தக்காளி வதங்கும் போது மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம், இப்ப போடவே இல்லை. அதனால இப்ப உப்பு செக் பண்ணி உப்பு போட்டுருங்க உங்களுக்கு தேவையான அளவு. அவ்வளவுதான். குக்கர் விசில் வரணும். இது ஏழு எட்டு விசில் வரணும், அப்பதான் நல்லா கொழைய வெந்து வரும். நான் விசில் வந்து இறக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளவுதான். குக்கர் லாக் பண்ணிடலாம். அவ்வளவுதான். குக்கர் விசில் அடங்கிடுச்சு. இப்ப ஓபன் பண்ணிடலாம். இங்க பாருங்க சாதம் எப்படி இருக்குன்ட்டு. இப்ப நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். இதை இன்னும் நல்லா கலந்து விடணும். நல்லா மையாமோ நல்லா வெந்திருக்கும். நம்ம நல்லா கலந்து விட்டாதான் அது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா மையா ஆகும். இது மேலேயே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுல கொஞ்சமா வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் பொரியட்டும். கடுகும் வெந்தயமும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு குண்டு மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது லைட்டா பொரிஞ்சு வரட்டும். அது பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம்.
அவ்வளவுதான், தாளிப்பு ரெடி ஆக போகுது. இதை எடுத்து நம்ம குக்கர்ல ஊத்திக்கலாம். ஊத்தி நல்லா கலந்து விட்டுறலாம் மொத்தத்தையும். அவ்வளவுதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம குக்கர்ல சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பை குக்கர்ல சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா மொத்தமா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒண்ணு போல நான் கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப அருமையான sambar சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் சைட் டிஷ்ஷா அப்பளமும் மோர் மிளகாவும் வறுத்து வச்சிருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷா நீங்க சேப்பங்கிழங்கு இல்ல கருணைக்கிழங்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஏதோ ஒண்ணு நீங்க வறுத்து வச்சு சாப்பிடலாம். இதை உங்க வீட்டு குட்டீஸ்ங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா கூட நீங்க கட்டி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.